ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த நாச்சியார் திருமொழி இந்த வீடியோ செஷனில் இது வரைக்கும் நம்ம நான்கு திருமொழிகளை பார்த்துட்டோம். முதல் திருமொழி தையொரு திங்கள், இரண்டாவது திருமொழி நாமமாயிரம், அதில் சிற்றில் சிதைக்க வேண்டாம் என்று கண்ணனை ஆயர்பாடி சிறுமிகள் வேண்டு வேண்டுகிறார்கள். அப்புறம் மூன்றாவது திருமொழியில கோழி அழைப்பதன் ஆடைகளை தரும்படி கண்ணனிடம் வேண்டுகிறார்கள். நான்காவது திருமொழி தெள்ளியார் பரல், அதில் ஆண்டாள் பல கூடல்களை பல வட்டங்களை வகுத்து அது இரட்டைப்படையாகில் கூடிடு கூடலே என்று பெருமாள் அந்த கூடலே ஒரு தெய்வமாக்கி பேசுகிறார். இப்போ ஐந்தாவது திருமொழி மண்ணு பெரும் புகழ். மண்ணு பெரும் புகழ் இந்த பாசுரங்களில் அவ குயில குயில வேண்டுகிறாள். அந்த கூடல் என்பது ஒரு அச்சேதன பொருள், இப்ப குயில் என்பது ஒரு சேத்தன பொருள். அவ யோசிக்கிறா, அந்த கூடலை கேட்டேன், அதுக்கு ஒண்ணுமே காது கேட்கல, ஏன்னா அது ஒரு அச்சேத்தனம். ஐயோ நம்ம கேட்டு கேட்டு போயிட்டோம், கடைசியில சேர்த்து வைக்கல, இப்ப இந்த குயிலாவது பரவாயில்ல, நாமளும் கிருஷ்ணனும் அந்த குருந்த மருந்து கிட்ட இருக்கும் பொழுது எங்க ரெண்டு பேரையும் பார்த்து பார்த்து கொஞ்சி கொஞ்சி பேசிட்டு அந்த குயிலுக்கு என்னுடைய விரகதாபங்கள்லாம் தெரியும், ஸோ நம்ம அந்த குயிலை கூப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயிலை அவ நினைச்சு பாக்கறா. இப்ப அந்த குயில் இங்க இருக்கிற மாதிரி தன் முன்னாடி அவ பேசுறா. அப்ப அந்த குயிலை வேண்டுகிறாள். மண்ணு பெரும் புகழ் மாதவன் மாமணி வண்ணன் மணிமுடி மைந்தன் தன்னை உகந்தது காரணமாக என் சங்கு இழக்கும் வழக்கமுண்டே. புன்னை குறுக்கத்தி ஞாழல் செறிந்தே பொதும்பினில் வாழும் குயிலே பண்ணி எப்போதும் இருந்து விரைந்து என் பவளவாயன் வரக்கூவுவாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் பாசுரத்துல அந்த குயிலை வேண்டான். மண்ணு பெரும் புகழ் மாதவன், மண்ணு மண்ணுனா நான் நிலைத்து நின்று, அதாவது கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் தான் ஒரு பெரும், இப்போ சில பேர்லாம் வருவா, கொஞ்ச நாள் வரைக்கும் தான் அவளுடைய டைம் போயிடுவா, அப்புறம் அவ இருக்கிற இடமே எங்கன்னு தெரியாது, காணவே காணும். அந்த மாதிரி இல்லாம இந்த உலகத்தில் நிலைத்து நின்று புகழக்கூடிய மாதவன், அதாவது ஸ்ரீயப்பதியாகிய அந்த பெரிய பிராட்டியை கொண்ட அந்த தவன், அதாவது லக்ஷ்மி தேவியை கணவனாக கொண்டவன் மாதவன். மாமணி வண்ணன் நீலமணி போன்ற வண்ணத்தை கொண்டவன். நீலமணி அதாவது கம்பர் சொல்றாராம், ராமனுடைய கலர் இதுதான் சொல்ல முடியலையா வண்ணத்தை. ஒரு பக்கம் பார்த்தா பச்சை கலரா இருக்கான், ஒரு பக்கம் பார்த்தா முகில் வண்ணன் போல இருக்கான், ஒரு பக்கம் பார்த்தா கருநீல வண்ணனாக இருக்கிறான். அவனுடைய கண்கள் செவ்வரி ஓடிக்கும் போது அந்த கண்களுடைய பிரதிபலிப்பு அவன் உடம்புல படுறதாம். பக்கத்துல இருக்கிற சீதாதேவியால அவனுடைய கலர் வேற மாதிரி இருக்கும். எந்த கலர்னு தனியா சொல்றது இல்லைன்னு சொன்னார். ஆனா இந்த இடத்துல மாமணிவண்ணன், நீலமணிவண்ணன், மணிமுடி மைந்தன், அதாவது சர்வலோகத்துக்கும் சக்கரவர்த்தியாக இருக்கிறவன், இந்த உலகத்துக்கே அவன் தான் சக்கரவர்த்தி, இந்த உலகத்திலே பரம்பொருள் அவன்தான். அப்படிப்பட்டவன் மைந்தன். மைந்தன்னா என்றென்றும் மிடுக்காக தோன்றுபவன். தன்னை உகந்தது காரணமா அவன் என்ன அன்னைக்கு வந்து பழகிட்டான். எப்போ என்கிட்ட வந்து அந்த கோழி அழைப்பதன் முன்னால ரெண்டு பாசுரம் கடைசியில நல்லா பழகிட்டான். அப்ப நீ தான் இருந்தியே குயிலே, பார்க்கலையா? அப்ப பழகிட்டான். அதனால அவனை நினைச்சி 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 நான் போட்டிருந்த அந்த சங்கு வளையல்கள் அப்படியே தானா கீழே விழுறது, தானா தானா விழுந்து போறது. ஏன்னா அந்த அளவு நான் அவனை நினைச்சி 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 ஏங்கி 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 நான் இழைச்சி போயிட்டேன். வளையல் பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு. இப்போ இப்போ இந்த மாதிரி எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பியா? அவனை நினைச்சு நினைச்சு நான் வாழ்ந்து நீ கேள்விப்பட்டிருப்பியா? நீ இது நியாயமா? இப்படி ஒரு வழக்கு உண்டா? இது நியாயமா? நான் மட்டும் சிவனேன்னு கிடக்குறேன், என்ன பார்த்து போய் இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்றானே அவன் அப்படின்னு கேட்கிறா. புன்னை குறுக்கத்தி ஞாழல் செருந்தி, அதாவது புன்னைப்பூ, குறுக்கத்தி பூ, அது மட்டும் இல்லாம இந்த கோங்குப்பூ, செம்பருத்தி பூ, இதுல எல்லாம் எல்லாத்துலயும் அங்கங்கங்கங்கங்க போயிட்டு வரையே அந்த குயிலே, நீ என்ன பண்ற? பண்ணி எப்போது இருந்து விரைந்து நீ போயிட்டு அவன் எப்போ வருவான்னு போயிட்டு கேட்டுன்னு வந்த அந்த பவளவாயன் இருக்கானே, நீ பவளவாயன்னா யாரு? பவளம் போன்ற அழகான வாழ்க்கை கொண்ட அந்த பவளவாயன் இருக்கிறான்ல, அவன் எப்போ வருவான்னு கொஞ்சம் கேள்வி சொல்ல. அததான் அவ சொல்றா. இதுல வந்து நம்ம படிக்க போறோம் இனிமேல் ஏழாவது திருமொழியில, கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்த்தான் தித்தித்து இருக்குமோ. அந்த பாஞ்சசன்னியத்துக்கிட்ட கேட்கிறா. அப்பதான் அவ திருப்பவள செவ்வாய் அப்படின்றா. இப்போ அந்த பவளவாயன் வர கூவுவாய், அவன் வருவான் என்றால் நீ கூவிடு குயிலே அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல, அதாவது தான் கண்ணனுக்காக எப்படிலாம் உருகிறேன், அவன் என்ன கஷ்டப்படுத்திட்டு என் வய கை வளையல்கள் நகர நகர அவன் மட்டும் கிளம்பி போயிட்டானே அப்படின்னுட்டு தன்னுடைய சோகத்தை இதுல சொல்றான். அதுக்கு அடுத்த பாசுரம், வெள்ளை விழிச்சங்கு இடங்கையில் கொண்ட விமலன் எனக்கு உரு காட்டான், உள்ளம் புகுந்து என்னை நைவித்து நாளும் உயிர் பெய்து கூத்தாட்டு காணும் கள்ளவிழ் செண்பக பூமலர் கோதி கலித்து இசைப்பாடும் குயிலே மெல்ல இருந்து மிழற்றி மிழற்றாது என் வேங்கடவன் வர கூவுவாய்.
வெள்ளை விலச்சங்கு இடக்கையில் கொண்டு. இப்ப வெள்ளைனா சும்மா வெள்ளை கலர், வெள்ளை கலர் என்ன இருக்கும், அதுல ஒரு கரை பட்டா கூட பளிச்சுன்னு தெரிஞ்சிரும். அதனால பரிசு, அதாவது தத்துவகுணம் நிறைஞ்சது, தூய்மையானது வெள்ளை கலர். எந்த இடத்துல அந்த ஒரு வெண்மைன்றது ஒரு யூனிக்கா இருக்கிற ஒரு கலர். அப்படிப்பட்ட அந்த வெள்ளைக்கு ரெண்டு, சங்குக்கு ரெண்டு கொடுக்கிறா பாருங்க. ஒண்ணு வெள்ளையா இருக்குமா, இன்னொன்னு விழி சங்கு அழைக்குமா எல்லாரையும். அந்த சங்கநாதம் பல நிறைய கோவில திருப்பள்ளி வச்சு போடும்போதெல்லாம் சங்கநாதங்களை பாடுவா இந்த சங்குகளை. நாம் அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய யுத்தங்களெல்லாம் அந்த சங்குநாதம் பாடுவா. அப்படிப்பட்ட எல்லோரையும் அழைக்கக்கூடிய சங்கை தன்னுடைய இடது கையில் கொண்ட விமலன், விமலன்னா பரிசுத்தமானவன், எனக்கு உரு காட்டான். அவனுடைய திருமேனியை, அவனுடைய அழகை, அவனுடைய கடைக்கண் பார்வையை, அவனுடைய பவள செவ்வாயை எனக்கு காட்ட மாட்டேன்றானே அவன். உள்ளம் புகுந்து என்னை நெய்வித்து, என் மனசுக்குள்ள என்னை புகுந்து என்னை எனக்குள்ள உறவாடி உறவாடி என்னை பித்து பிடிச்சா மாதிரி என்னை நெஞ்சி போக வச்சிட்டான். நெய்வித்து என்கிட்ட பழகி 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 என்னை நெஞ்சி போக வச்சிட்டான். ஆனா நாளும் உயிர் பெய்து, ஆனா உடனே எனக்கு உயிரையும் கொடுத்துட்றான். நான் நெஞ்சு போய் துவண்டு அப்படியே உட்காந்துடுறேன், திருப்பியும் உயிர் உயிரை கொடுத்துட்றான். அதாவது ஆஹ் அடிச்சுட்டு அடிச்சுட்டு உயிர் கொடுக்குது, சாகடிச்சு சாகடிச்சுட்டு உயிர் கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்ப நம்ம பேட்ரி மொபைலுக்கு பேட்ரி போடுவோம், நல்லா யூஸ் பண்ணிடுவோம், டெட் ஆயிடும். திருப்பியும் போடுவோம், திருப்பி ஹண்ட்ரட் வரும், திருப்பி எடுப்போம், திருப்பியும் நில்லுக்கு வந்துடும், அஞ்சு பத்துக்கு வந்துடும், திருப்பியும் போடுவோம். அந்த மாதிரி என்னை வந்து என்ன பண்ணா நெய்வித்து நெய்வித்து என்னை நொந்து போன மாதிரி பண்ணிட்டு அப்புறமா உயிரை கொடுக்கறான். அந்த கூத்தாட்டு காணும் அப்படி விளையாட்டு வேடி பண்றான் என்கிட்ட அவன், அப்படி விளையாடு பண்றான் என்கிட்ட. இதோ வரான், என்னை கஷ்டப்படுத்துறான், திருப்பி எனக்கு உயிரை கொடுக்குறான், திருப்பி என்னை கஷ்டப்படுத்துறான், அது மாதிரி பண்றான். கல்லவில் செண்பக பூமலர் கோதி, கல்லுனா தேன், தேன் சொரிக்கும் செண்பக பூ மலர் கோதி. இப்ப என்ன பூ மலர், பூனாலும் ஒண்ணுதான், மலர்னாலும் ஒண்ணுதான். அது என்ன பூ மலர் அப்படின்னு நீங்க கேட்கலாம். கல்லவள் அதாவது தேனை சொரியக்கூடிய அந்த செண்பகப்பூ மலர்ந்திருந்தால், செண்பகப்பூ காஞ்சாலும் செண்பகப்பூ தான், கீழே விழுந்தாலும் செண்பகப்பூ தான், இப்படி சரகா போனாலும் செண்பகப்பூ தான். ஆனா அந்த செண்பகப்பூ மலர்ந்தா எப்படி இருக்கும்? அந்த செண்பகப்பூ மலர் கோதி, அதை அனுபவித்து அந்த அந்த செண்பகப்பூ மலருடைய தேனை அனுபவித்து களித்து மகிழ்ந்து எப்பயுமே மகிழ்ச்சியா இருந்தா பாட்டு பாடணும்னு தோணும்ல, பாட்டு பாடுற குயிலே மெல்ல இருந்து மிழற்றி மிழற்றாது. அதாவது கொஞ்சம் மெல்ல இருந்துன்றது இருந்து மெல்லன்னு போட்டுக்கோங்களமே. அதாவது கொஞ்சம் மெல்லமா கொஞ்சம் கொஞ்சமா இருந்து விளை விளையாடி விளையாடி தத்தி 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 உன்னுடைய குயிலை கூச் கீச் கீச்சுன்னு கத்திண்டு அப்படிலாம் பண்ணாத, அந்த மாதிரிலாம் செய்யாத. என் வேங்கடவன் வர கூவாய். என் வேங்கடவன், அது என்ன என் வேங்கடவன்? ஆமா, என் வேங்கடவன் எனக்காக தான் திருப்பதி மலையில நின்றுட்டு இருக்கான். அவன் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வர வேண்டாமா? வைகுண்டத்திலிருந்து டைரக்டா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வரதை விட நடுவுல ஒரு இடம் அவனுக்கு தங்கறதுக்கு வேணும்ல, குதிக்கிறதுக்கு. அததான் திருப்பதியில குதிச்சிருக்கான் வேங்கடவனா. அதுக்கப்புறம் அவன் வந்து ரங்கநாயகனா வருவான், இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வருவான். அப்படிப்பட்ட என் வேங்கடவன் வர கூவாய் குயிலே அப்படின்னு தன்னுடைய ஆற்றாமைய இந்த பாசுரங்களை சொல்றான். வெள்ளை விழிச்சங்கு இடக்கையில் கொண்ட விமலன் எனக்கு ஒரு காட்டான், உள்ளம் புகுந்து என்னை நைவித்து நாளும் உயிர் பெய்து கூத்தாட்டு காணும் கள்ளவி செண்பகப் பூமலர் கோதி கலித்து இசைப்பாடும் குயிலே, மெல்ல இருந்து மிழற்றி மிழற்றாது என் வேங்கடவன் வர கூவாய் குயிலே அப்படின்னு அந்த குயிலை, அதாவது குயிலாவது நம்மளை சேர்த்து வைக்கும் அப்படின்ற எத்த சாட்டா பித்தம் தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த குயிலே என்னை நீ சேர்த்து வையி அப்படின்னுட்டு அந்த குயில் கிட்ட அவ வேண்டா. ஏன்னு கேட்டா அந்த குயில அவ அங்க பார்த்துருக்கா. ரெண்டாம் பாசுரத்துல ஏழாவது எட்டாவது இடத்துல அவ பார்த்துருக்கா. ரெண்டு பேரும் சேரும்போது அந்த குயில் கிச் கிச்சுன்னு கத்திட்டு இருந்ததாம். அந்த குயிலை தான் இங்க கூப்பிடுறா. இதுதான் இந்த மண்ணு பெரும் புகழ் அந்த குயிலை வேண்டதுல ஒன்றாவது இரண்டாவது பாசுரங்களுடைய விளக்கங்கள். மிக்க நன்றி. இதை கேட்ட பிறகு நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை போடுங்க, லைக் பட்டனை கொடுங்க. இதை மாதிரி நீங்கள் செய்யறதால எங்களுக்கு ஒரு ஊக்கமும் இன்னும் நிறைய நாங்கள் செய்யணுன்ற ஒரு ஆர்வமும் எங்களுக்கு வரும். மிக்க நன்றி. வணக்கம்.